வலைத்தளங்கள் முழுக்க வைரலாக பரவின ஒரு வீடியோ உண்டு. எங்களோட மஜஸ்டிக் மால்ல தமிழர் கடைகள் உள்ள ஒரு அங்காடி இது.
கஷ்டப்பட்டு அஞ்சு ரூபாய்க்கு விற்று படிப்படியாக முன்னேறி வந்து.
வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மஜஸ்டிக் மாலில். என்னன்னு சொன்னால் நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்களா இல்லை, சும்மா வலைத்தளங்கள் முழுக்க வைரலாக பரவின ஒரு வீடியோ உண்டு. எங்களோட மஜஸ்டிக் மாலில் தமிழர் கடைகள் உள்ள ஒரு அங்காடி இது.
இந்த கடையில் அந்த களவு இடம்பெற்றது. உங்களுக்கு இந்த கடையையும் ஒரு எடுத்து காட்டுறோம். மற்ற கடையில் நான் ஓனர் நிற்கிறார், அவரோட காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
இதில் நேற்று வந்து களவு போனது. அப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாலஞ்சு வீடியோ ஆக்களை பிடிச்சி அடித்தது, இப்போ போலீஸ் வந்து கொண்டு போன அந்த வீடியோக்கள் எல்லாம் கணக்காக வந்தது.
Okay, okay, thank you.
இருந்தாலும் கன ஈவன் யூடியூப்கள்லேயும் அது வந்துட்டுது. இருந்தாலும் என்னை பொறுத்தவரையில் நான் ரெண்டு சொல்கிற மாதிரி ஆக்கள் கதைகளையோ இல்லை வீடியோக்களை பார்த்து சொல்கிறத விட நடந்தவரை என்ன நடந்த விஷயம் என்று கேட்டால் அது உண்மையான நிலவரத்தை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். அதனுடைய இந்த இவற்ற கடையில் தான் அது நடந்தது. பக்கத்தில் இருக்கிற அந்த கடை இவர்கிட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் என்ன நடந்ததுன்னு சொல்லி. சரி அண்ணா, வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நேற்று அண்ணா மத்தியானம் ஒரு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு போல நாலு பேர் வந்தவங்க அண்ணா.
ஆஹா
வந்து ஒரு பக்கத்தால் வந்து வெளியால் போனவங்க.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திருப்பி மூன்று பேர் வந்தவங்க அண்ணா. மூன்று பேர் வந்து ஒரு ரோட்டால வந்து திருப்பியும் வெளியால் போனவங்க அண்ணா.
ஆ ஆ ஆ
திருப்பி மூன்றாம் தரம் வந்து தானே நேராக இந்த க கடையை உடைச்சவனுங்க.
ஆனால் எந்த நாட்டாக்களா
எந்த அது ஆப்பிரிக்கன் தான் அண்ணா. ஆப்பிரிக்கன் கருவலுகளும் வேறு ஆட்கள் சேர்ந்து வந்ததுன்னு வந்துதான் உடைச்சவை இந்த கடையை.
வந்து ஓகே. ஓ உடைச்சு. ஆனால் அவை என்ன ஆயுதங்கள் வச்சிருந்தவை?
அவே ஒரு ஆள் ஓடி வெளியால் ஓடினவன் கண் வச்சிருந்தவன் என்ன, மற்ற ஆட்கள் சுத்திகள் கொண்டு வந்து வச்சுதான் தட்டி உடைச்சவை. பெருமதியான தோடுகளை கொஞ்சம் கொண்டு போயிட்டாங்க.
ஆ அதைத்தான் நான் இப்போ என்ன களவெடுத்தோண்டு போனேன்.
அது கொண்டு போனதுன்னா இப்போ அமெரிக்கன் டைமண்ட்னு சொல்லி என்ன இந்த கொஞ்சம் விதமான இப்படி ஜிமிக்கிகள் இருக்குது.
ஆ ஓகே,
இந்த ஜிமிக்கிலேன்னு ஒரு நூறு பீஸா கொண்டு போயிட்டானுங்க.
கொண்டு போய்.
அள்ளி கொண்டு ஓடுறானுங்க.
ஆ
அதுல கொஞ்சம் போலீஸ் கொண்டு போயிட்டது தாங்கள் கேஸ் முடிய தாரம்னு சொல்லி மற்றவன் பேக்கோட அந்த கண்ணோட போனவன் பேக்கை கொண்டு போயிட்டான்.
ஓகே. ஆ
அவனை நீ நாங்கள் எங்க போய் பிடிக்கிறது? ஆனா நாங்க பிடிச்சு கொடுத்த நாங்க ரெண்டு பேரு, அந்த ரெண்டு பேருக்கு அவரை தெரியணும். அந்த ஒரு ஆளை கொண்டு வர சொல்லி இனி போலீஸ்காரன் தான் இனி அதை கேட்கணும்.
ஓகே.
அவ பிடிச்சபடியே அவன் அந்த
நாங்க பிடிச்சு கொடுத்தது எங்கட கடமையை நாங்க செய்துட்டோம்.
அவன் வந்து விரைக்குள்ள தெரியுமா? இப்ப கடைக்குள்ள நின்றாக்களுக்கு தெரியுமா, இல்லை அது வந்து வச்சு எல்லாம் உடைச்சு கொண்டு போயிட்டாமா?
இல்ல அவங்க முதல் பன்னெண்டே முக்காலுக்கு வரைக்கு இல்லையான்னா இப்படி ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்லி எங்களுக்கு விளங்கிட்டுது.
ம்.
திருப்பி ரெண்டாம் தரம் வரைக்கும் அவங்க ஏதோ உடைக்க போறாங்க என்று சொல்லி நாங்க ஆயத்தமா நின்று நாங்க.
நாங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்களா அந்த வீடியோக்களை? என்னுடைய அனைவருக்கும் இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஏழு மணி சொன்னால் உங்களோட உங்களோட அந்த சிசிடிவியில் இருக்குதானே அவன் வந்த வீடியோ, அது ஏழு மணி எனக்கு அனுப்பி விட்டா நானும் அதில் இணைச்சிடுவேன்.
ஓ இருக்கு இருக்கு.
அப்போ பார்க்குற ஆட்களுக்கும் அது விளங்கும்.
அவங்க வந்து இந்த சோக்கஸ் உடைக்கிற வீடியோ என்னட்ட இருக்கு, நான் உங்களுக்கு தாரேன்.
ஓ, அதை எனக்கு அனுப்பி விட்டீங்கன்னா நான் இதோட என் யூடியூப்பில் இணைச்சி விடுவேன். இந்த காணொலியில் நீங்கள் பார்த்தா தெரியும். அவங்க வந்து ஒரு ரெண்டு ஒரு கதையும் இல்லை, எல்லாம் கண்ணாடியை உடைச்சு அந்த சாமான் எடுக்கிறது. நான் அந்த வீடியோ பார்த்தேன்னா அதை ஏழு மணி அவர் அன்னை அனுப்பினா நான் அதை இணைச்சி விடுறேன். மற்றது உங்களை வேறு என்ன இது சம்பந்தமா உங்களுக்கு ஆட்கள் இந்த கடைக்காரர் எல்லாம் ஹெல்ப் பண்ணி இருந்தாங்க வந்து பிடிக்கிறதுக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
நிறைய நான் இந்த மோலுக்குள்ள எல்லாரோடையும் ஒற்றுமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறோடையா நிறைய பேர் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணினவங்க.
ம்ஹும்.
ஆனா நான் யாரையும் குறிப்பிட்டு ஒரு ஆளை பிடிச்சு கொடுக்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. எல்லாரும் என்னோட ஒற்றுமையா இருக்கிறோடையா எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணினவங்க.
ம்ஹும்.
ஆனா இந்த பிரச்சனைக்கு முழு பொறுப்பு ஏற்றுக்கொள்ற நான் மட்டும்தான். ஏனண்டா நான் தான் கடைக்காரன். எந்த கடையில இது நடந்தபடியா இதுக்கு முழு பொறுப்பும் என்னோட தான்.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, அவர் வந்து சும்மா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணினதான்.
என்ன இன்னொரு தானே இன்னொரு ஆளை நான் அதுக்குள்ள கொண்டு விடுறது அது முட்டாள்தனம். அப்படி நான் செய்ய விரும்பவில்லை.
இல்லை இப்போ அதோட இல்லை, அது கட்டாயம் தேவை. என்னன்னு சொன்னால் நாளைக்கு அவன் கடையில் ஒன்று நடக்க நீங்களும் போய் அவை ஹெல்ப் பண்ணுவேன்.
நான் போய் ஹெல்ப் பண்ணுவேன்.
அப்போ எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் இப்படியானதுகளை ஓரளவு தடுக்கவும் முடியும். நான் ஏற்கனவே இதே மோலில் ஒரு நகைக்கடை உடைச்ச வீடியோ நான் போன வருஷம் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்காதவே போய் பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லை, என்ன ஒரு ரெண்டு மாசத்துக்கு முதல் திருப்பி ஒரு நாக்கடையை உடைச்சேன்னு டோருக்கு சுட்டு போனவன்.
இப்போ ஓ ஆ இப்போ இந்த மோலுக்கா கன இன்சிடென்ட் நடந்திருக்கு.
யா அது மட்டும் இல்ல, இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு முதல் பின்னால கார் எல்லாம் எரிச்சவங்க.
ஆ ஓ
ஒரு கார் எரிச்சது இந்த அது இந்த எல்லாருக்குமே தெரியும். அப்ப இந்த மோளுக்குள்ள இப்படி திருப்பி திருப்பி இது யார் செய்யறாங்க, வெளியால இருக்கிறார்கள் செய்யறாங்களா, உள்ளுக்குள்ள இருக்கிறார்கள் செய்யறாங்களா என்று சொல்லி எங்களுக்கு தெரியாது.
தெரியல. ஆ
ஆனா இதை செய்தவன் இதோட திருந்தினா ஓகே, இல்லாட்டி இதை விட அவர் மேல இன்னும் அனுபவிப்பார்.
அதான் நான் ஆமாம் ஆமாம் உண்மை உண்மை
இல்ல இல்லைன்னு சொல்றீங்களா? என்னண்டான்னு ஒரு தனை புண்படுத்தினான்னு உப்பு சாப்பிட்டாலும் தண்ணி குடிச்சே ஆகணும்.
ஆகணும். ஆமாம்,
அவர் தண்ணி குடிக்காம இருக்கல, எவ்வளவு காலத்துக்கு அவர் இருக்க போறார்? கட்டாயம் அவர் குடிச்சே ஆகணும்.
அவர்களுக்கு என்னென்னு சொன்னால் இப்போ அவை கஷ்டம் கஷ்டப்பட்டு அஞ்சு டாலர் பத்து டாலரா இந்த இந்த இதுகளை விற்று அவை ஒரு பிஸ்னஸை நடத்தி கொண்டிருக்க திடீரென்று வந்து உடைச்சு அள்ளி கொண்டு இந்த சாமானை போனால் அவ எப்படி பிஸ்னஸை நீ நடத்தி அவரை கட்ட முடியும்.
இதுக்கு பலன் இவர் அனுபவிப்பார். ஆனா காலையில என்ன நான் பத்து டென் தேர்ட்டிக்கு வந்து கடை ஓப்பன் பண்றேன், இரவு ஒன்பது மணி மட்டும் கடை திறந்திருக்கும். என்ன காலையில பத்தரைக்கு திறந்தா ஒன்பது மணி மட்டும் இருக்கும். சில நேரத்துல என்ன ஒரு நாளைக்கு பத்து ரூபா தான் என்ன வியாபாரம் நடக்கும்.
ஆனாலும் நான் அடுத்த நாள் இன்றைக்கு இல்லாட்டி நாளைக்கு விற்கும் என்று சொல்லி என்ன அந்த பத்து ரூபாயோட நான் சந்தோஷமா போவேன். அப்ப நான் ஒவ்வொரு ரூபாயா சேர்த்து சேர்த்து இப்படி குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து ஒரு கடையை போட்டா நீங்க உடைச்சி அள்ளி கொண்டு போறேன்னு சொன்னா இது என்ன இது? இது ஒரு மனச்சாட்சி உள்ளவன் இப்படி செய்ய மாட்டான்.
உண்மையில உண்மை உண்மை என்னன்னு சொன்னா அவர்கள் இது வந்து ஒரு பெரிய அளவில் இதெல்லாம் அந்த ரோக்கோட் அதுகள் வந்து அஞ்சு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு தான் விற்கணும்.
எங்கட வந்து எங்கட வந்து கோல்டு இல்லை, இது வந்து ஒரு பேன்சி என்ன, இது பொம்பளை பிள்ளைகள் விரும்பி போற ஒரு பேன்சி நகை.
கோல்டு இல்லை.
அப்ப அப்படி ஒரு இதை நாங்கள் வச்சு வியாபாரம் செய்து கொண்டு இருக்கல. நீங்க இப்படி செய்யறது இது உங்களுக்கே அடுக்குமா? இது சொல்லுங்க, நீங்க யோசிங்க.
ம் உண்மை உண்மை உண்மையான மெசேஜ் இது. அவர் கஷ்டப்பட்டு செய்கிறவை தான் அதன் அருமை தெரியும். அப்படியான விதத்தில் திடீரென்று வந்து கண்ணாடி உடைச்சு களவெடுத்துண்டு போகிறோன்றதெல்லாம் ஒரு பாரதூரமான குற்றம். அதுக்காக இப்போ இவர் செய்ததெல்லாம் குற்றம் என்று சொல்ல ஒருத்தரும் வரமாட்டினோம். ஆனோடையால் நீங்கள் அதை கொமெண்ட் அவர் கேட்கிறார், நான் செய்தது குற்றம் என்று அவர் அந்த ஆதங்கத்தில் சொல்கிறார். இதெல்லாம் குற்றம் என்று களவெடுக்கிறவனை நான் சும்மா வாங்குவோம் அந்த எடுத்துட்டு போங்கொண்டு விடவும் மேலாது. சரி, நன்றி. எனக்கு ஏதாவது வேறு சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை என்ன, thank you.
Okay, thank you thank you உங்களுக்கு நன்றி. என்னன்னு சொன்னால் இந்த கதைகள் எல்லாம் வித்தியாசம் வித்தியாசமாக போய் கொண்டிருக்குமே தவிர உண்மையான நேரம் தெரியாது. அதனுடைய தான் நான் இந்த நேரடியாக இவர்கிட்ட வந்து என்ன நடந்ததுன்னு கேட்போம். நான் ஏழுமான அளவு இவர் எனக்கு தந்தாருன்னா அந்த வீடியோ சிசிடிவி கேமராவில் வந்து எடுக்கிற உடைக்கிறதுகள் இருக்குது, நான் ஆட் பண்ணி வர்றேன். நன்றி அண்ணா. சரி உறவுகளை, நாங்கள் என்னவென்றால் ஏற்கனவே நாங்கள் அந்த மஜஸ்டிக் மாலில் நடந்த நேற்று நடந்த களவுகள் பற்றிய இது எடுத்து நாங்கள் அவர்கிட்ட அண்ணிட்ட கதைச்சிட்டோம். அவங்க ஒய்ஃப்கிட்டையும் ஒரு கொஞ்சம் என்ன நடந்தது இதை பற்றிய சின்ன விளக்கம் கேட்க போகிறோம். சரி, நீங்கள் சொல்லுங்க என்ன நடந்தது என்றது.
ம். வணக்கம் அண்ணா. அஹ் என்னன்னு சொன்னால் நேற்று ஒரு மணி அளவில் எங்களோட ம மஜிக் சிட்டி மாலுக்குள்ளே இருக்கிற சூர்யா ஃபேன்சி கடையை வந்து ஆட்கள் வந்து ஈஸியாக வெரி ஈஸியாக சுட்டிகளால் தட்டி உடைச்சு பைக்கில் அள்ளிட்டு போகிறாங்க. அதில் வந்த ஒரு ஆள் வந்து கன் வச்சிருந்தவர். அந்த மற்ற ரெண்டு பேரையும் நாலு பேரோ மூன்று பேர் சம் வந்தது. ஒரு ஆள் கண் வச்சிருந்தவர், ரெண்டு பேரை பிடிச்சிட்டோம்.
ம்
இது நாங்கள் சரியாக கஷ்டப்பட்டு அஞ்சு ரூபாய்க்கு விற்று படிப்படியாக முன்னேறி வந்து இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் முன்னேறி வர்றது யாருக்கு பிடிக்கல போல கிடக்குது. ஆனால் யாரோ சொல்லித்தான் வந்திருக்கலாம்ன்ட்டு நினைக்கிறேன். ஏனெண்டா ஆட்களுக்கு தெரியும் இது இமிட்டேஷன் கடை என்று. எந்த குழந்தைக்கும் தெரியும். வெளியில எல்லாம் நாங்கள் வச்சிருக்கிறோம் அஞ்சு ரூபா சாமான். இந்த அஞ்சு ரூபா விற்கிறத இப்படி செஞ்சுட்டு போனது சரியான மன வருத்தமாக இருக்குது. அதான் நாங்கள் சொல்ல முடியும்.
ஏன் அது இது வந்து பெரிய ஒரு கோல்டு கடையும் இல்லை. கோல்டை கூடுதலாக ஒரு அளவு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்து எடுக்கிறோன்னு ஒரு கோல்டு கடையை வந்து எடுப்பான் பெருமதியை பார்த்து.
ஏன் உண்மைதான். ம்
ஆனால் இது அவ்வளவு பெருமதியான பொருட்கள் இல்லை.
ம்
அப்படி வந்து எடுத்து வைக்கணும்.
ஆனால் அந்த கன் கொண்டு வந்தது தான் எங்களுக்கு இப்போ சரியான இதாக இருக்குது. கொண்டு வந்தது ஒரு பயங்கரமான இதாக இருக்குது. இந்த கன் கொண்டு வர்றதுகளில் தான் இவ்வளோ ப- பயம். அதுதான் ஒன்று சொல்கிறேன். அது முதல் முறை நடந்தது கன் சூட்டதில்.
ம் இல்லை, அந்த முழுக்க இது மட்டும் இல்லை, ஏற்கனவே ரெண்டு மூணு விஷயம் நடந்தாண்டான்னு சொல்லியிருந்தேன்.
யா ம் யா நடந்தது.
நான் நானும் ஒரு எந்த ஒரு நகை கடை போன வருஷம் உடைச்சது நான் ஏற்கனவே எடுத்து போட்டிருக்கிறேன்.
ம் ம் கன் ஷூட் நடந்தது.
இல்லை, அதுக்கு முதல் அஹ், அந்த மூலையில் உடைச்சிருந்த அந்த உடைச்செடுத்த வீடியோ நான் போட்டிருக்கேன், சிசிடிவி கேமரா.
ம்ஹும். ஆ,
இது நேற்று கணக்காக நடந்தது. நேற்று எல்லா வீடியோலையும் வந்தது. நான் என்னென்னு சொன்னால் நேரடியாக வீட்டை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்னு தான் ஆஹ், நான் இந்த வீடியோ எடுக்கிறேன்.
ம்.
ஆம், அவ சொன்ன மாதிரி இது சும்மா டக்கண்டு இப்படி ஒன்று உருவாகிறதுக்கு அவ பெரிய மில்லியனரும் இல்லை.
ம்.
படிப்படியாக வந்த ஒரு விடயத்தை இவ இப்படி டக்கண்டு களவெடுத்து கொண்டு போகிறோன்னு சொன்னால் எவ்வளோ அது பொறுக்காது.
சரியான மன வருத்தமா இருக்கு. நான் ச- எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஃபைவ் டாலர்ஸ் ஃபைவ் டாலர்ஸ் ரெண்டு ரூபா கொட்டி விற்று அஞ்சு ரூபா சிமிக்கி விற்று இப்படி செஞ்சது சரியான மன வருத்தமா இருக்குது.
ம் யா,
ம்.
உண்மைதான்.
அதுக்குள்ள அந்த அந்த மோலுக்குள்ள நீ ப பப்ளிக்ல கன் எல்லாம் கொண்டு வரைக்க குழந்தைகள் எல்லாம் இருக்குது. அதுக்குள்ள நிறைய கஸ்டமர் வார இடம், அது ஒரு பெரிய இடம்.
ம் ம் உண்மைதான்.
ம்.
அது இது வந்து எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒரு விடயம். எல்லாரும் சேர்ந்து தான் இது இந்த இப்படியான விடயங்களை ஒற்றுமையாக நடத்தணும். ஆஹ் இனி வருங்காலத்தில் இப்படியானது வராமல் தடுக்கிற வழியை எல்லாரும் ஆஹ் செய்யணும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு வேறு ஏதாவது மேலே சொல்ல?
நேற்று முக்கியமாக நேற்று இந்த சம்பவம் நடக்க நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறைய குழந்தைகள் எல்லாம் நிற்குது, அம்மாக்கள் குழந்தைகள் எல்லாம் வச்சிருக்கணும்.
ம்.
ஏதோ ஒரு சேஃப்டி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை இல்லையா?
அது உண்மையா உண்மைதான். ஏ இப்போ இப்படியான விடயங்கள் திடீரென்று யாருக்கும் ஒரு இனசனாக்கள் தான் ஆபத்துகள் வாரது இப்படியான சந்தர்ப்பங்கள்ல. உண்மைதான். சரி சரி, எங்களோட கருத்துக்கு நன்றி.
Okay, okay, thank you.
Okay, bye.